முதலாவது, இந்த இரண்டு நபர்களுக்காக திருமணம் அல்ல, வேற ரெண்டு குடும்பத்துக்காக திருமணம். பையனுடைய எதிர்பார்ப்பு வேற இருக்கும், பொண்ணுடைய எதிர்பார்ப்பு வேற இருக்கும். ஆனால் ரெண்டு பேரும் பேசிப்பாங்க, நான் அந்த குடும்பத்தில் பொண்ணு எடுத்துக்கணும். இதெல்லாம் ஒரு காலம் இருந்தது. எப்போது 1980s 2000க்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னா, பெற்றோர்கள் சொல்வது குழந்தைகள் கேட்பாங்க, லிசன் பண்ணுவாங்க, அட்வைஸ் எடுத்துப்பாங்க, அவங்கள ஃபாலோ பண்ணுவாங்க. அதெல்லாம் அந்த காலம். நீ கட்டிட்டு வாழு, நல்லா இருப்ப அப்படின்னு நல்லா வாழ்ந்தவங்க இருக்காங்க, நல்லா வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இப்போ அப்படி இல்லை. என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா, நான் குழந்தைய வளர்த்ததை எப்படி தெரியுமா வளர்த்தோம்? தலை மேலே வச்சு தான் வளர்த்தோம். எனக்கு கஷ்டம் இருந்தாலும் குழந்தை கஷ்டத்தை காட்டுறதில்ல. குழந்தை நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு வளர்த்தாச்சு. இப்போ குழந்தை கஷ்டம்னா நம்மளால் தாங்கிக்க முடியல. ஸோ குழந்தை என்ன எதிர்பார்க்குதோ அதுக்கு தான் ப்ரையாரிட்டி. குழந்தை என்ன எதிர்பார்க்குதோ அப்படி தான் பையன் என்ன எதிர்பார்க்கணும், அப்படி தான் பெண் வேணும். பெண் என்ன எதிர்பார்க்கணும், அப்படி தான் பையன் வேணும். ஸோ அந்த ஒரு கேட்டகரி மாறிடுச்சு. இப்போது இவங்க ரெண்டு பேருடைய பேச்சு கேட்காம நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு குடும்பத்தினார் மட்டும் கல்யாணம் செஞ்சு வச்சிங்கன்னா ரெண்டு பேரும் என்றைக்கும் சேர மாட்டாங்க. அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வேறு வேறு இருக்கும். காலம் ஃபுல்லாக சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு டைவர்ஸ் கட்டாயமாக தேவை.